ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது வியாழக்கிழமைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது, வெளியில் எங்கே போயிட்டு வந்தோம், என்னென்ன வாங்கிட்டு வந்தோங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே கொஞ்சம் அலைச்சலாகவும் ஒரே பரபரப்பாகவும் தான் போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. வழக்கம் போல் காலை வேலைகளை முடிச்சுட்டு வெற்றிக்குட்டி வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வெளியில் கடைக்கு தான் வந்து கிளம்பணும். இன்றைக்கி அவங்க வந்து லீவு போட்டிருக்கிறாங்க. சாதனா குட்டிக்கு வந்து ஸ்கூலில் ஒரு டுவெல் டேஸ் வந்து லீவ் விட்டுருக்குறாங்க. அவள் வீட்டில் தான் இருக்கிறான். சாதனாப்பா வீட்டிலேருந்து கிளம்புனாலே நேராக வந்து கோயிலுக்கு போகாமல் எங்கேயுமே போக மாட்டாங்கங்க. ஃபஸ்ட்டு விநாயகரை வந்து பார்த்துட்டு அப்படியே நேராக வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு மளிகை கடைக்கு போய் லிஸ்ட்டு கொடுத்துட்டு, இன்றைக்கி வியாழக்கிழமை ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நானும் சாதனா அப்பாவும் பகலில் பாபா கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி இன்றைக்கி அப்படியே அங்கேயும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் காலையிலே வந்து கிளம்பிட்டோம். மளிகை பொருட்கள் பெரும்பாலும் வந்து ஹோல்சேல் கடையில் தாங்க வந்து வாங்குறது. இப்போ ரெண்டு மாதமாகவே ஒரு மாதத்துக்கு தேவையானது எல்லாமே வந்து வாங்கிடுறதுனால இந்த ஒரு கடையிலே வந்து முடிஞ்சிருது. சில மாதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இல்லை மூணு தடவை வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ பெ முக்கியமான பொருட்கள்லாம் இந்த மாதிரி ஹோல்சேல் கடையிலும் ஹோல்சேல் கடையில் சூப்பர் மார்க்கெட்லாம் ஒரே ரேட்டில் விற்கும் இல்லைங்களா, அதுமாரி பொருட்கள்லாம் சில சமயம் சூப்பர் மார்க்கெட்லேயும் வந்து வாங்குவோம். எப்போதுமே என்னென்ன தேவைங்கிறத நான் லிஸ்ட்டு எழுதிட்டு வந்துடுவேன். இங்கே வந்து லிஸ்ட்டு நான் சொல்ல சொல்ல அவங்க தனியாக வந்து எழுதிப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னங்கிறத நான் கடைசியாக வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே லிஸ்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நேராக பாபா கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். கோயிலில் கொடுக்குற பிரசாதனாலே செம்மையாக இருக்கும். எப்போதுமே எந்த கோயிலில் பிரசாதம் கொடுத்தாலும் வெயிட் பண்ணி இருந்து வாங்கி சாப்பிட்டு தாங்க வருவோம். இன்றைக்கி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மளிகை கடைக்கு போயிருந்தோம். லிஸ்ட்டு வந்து அப்போ தான் போட்டுட்டு இருந்தாங்க, டைம் ஆகிற மாரி இருந்தது. அதனால் சரி அப்புறமா வந்து வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு மதியம் இப்போ சமையலுக்கு என்ன தேவையோ காய்கறிகள் அதை மட்டும் வந்து ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி அவங்க வீட்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சரி மஷ்ரூம் பிரியாணி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அது ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேன். அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா காலையில் ஏழு மணிக்கு கிளம்புறதுனால அவசர அவசரமாக கம்மியாக சாப்பிட்டு போவாங்க. மதியம் லஞ்சுக்கும் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. நைட்டு வந்து எப்போதும் டிஃபனாக இருக்கிறதுனால அவங்க எப்போல்லாம் லீவ் போகிறாங்களோ வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துருவேன். அங்கே மளிகை கடையில் இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் பொருள் போடுறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. எப்போதுமே அவங்க எனக்கு ஃபோன் ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவாங்க. ரேஷன் கடை பக்கம் தான் அவங்க வீடு. ஃபோன் பண்ணாங்க, கூட்டமே இல்லாமல் வந்தீங்கன்னா வாங்கிக்கலான்னு வந்து சொன்னாங்க. அதனால் வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு அரிசி ஊற வச்சுட்டு என்னென்ன காய்கறிகள்லாம் கட் பண்ணணுமோ அதெல்லாம் சாதனாட்ட எடுத்து கொடுத்துட்டு நிறைய ரேஷனுக்கு வந்துட்டேங்க. வந்ததுமே யாருமே இல்லை. வந்ததுமே பில் போட்டுட்டு பொருள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றேன். கரெக்டாக வந்து ஒரு பன்னெண்டரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் செம்ம வெயிலுங்க உண்மையிலே. வந்து அங்கே வெளியில் கோயிலுக்கு கடைக்குன்னு போயிட்டு வந்து இங்கே ரேஷனுக்கு வந்தது ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து சாதனா வந்து கொஞ்சம் ஓரளவு எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. கடகடன்னு வந்து சமையல் வேலையை வந்து ஒன் பாட் ரைஸ் மாரி தான் நான் வந்து பண்ணுறோம். சீக்கிரமாக வேலையை வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி சாப்பாடு செய்கிறது எதுவுமே வந்து வீடியோலாம் ரொம்ப எடுக்கலை. ஒரு சிஸ்டர் மீல் மேக்கர் பிரியாணி கூட வந்து கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக அது செய்கிற அன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். அவங்க நான்வெஜ் சாப்பிட்லங்கிறதுனாலே மெ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு மசாலாலாம் சேர்த்து செய்கிற ரெசிபியாக தான் அடிக்கடி நான் வந்து செய்கிறது. வாரத்தில் வந்து ஒரு மூணு இல்லை நாலு நாளாவது வந்து கண்டிப்பாக முட்டையும் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. காலையில் வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா காலை வேலைகளை முடிச்சுட்டு கிச்சன் வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சதுனால தான் எனக்கு வீட்டுக்கு வந்ததுமே டென்ஷன் இல்லாமல் மதிய சமையல் வேலையை வந்து ஈஸியாக வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். இருந்தாலும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன். செய்ய ஸ்டார்ட் பண்ணும் போதே பன்னெண்டரை ஆகிடுச்சு. சாதனா இப்போ எப்போதும் வந்து ஒன்று ஒன்றே கால்குள்ளே வந்து சாப்பிட்டுடுவாங்க. அதுக்குள்ளேயே வந்து கடகடன்னு வந்து செஞ்சு முடிச்சுட்டேன். பெரும்பாலும் கிச்சனில் சமைக்கும் போதே வந்து மற்ற கை வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டே தாங்க இருப்பேன். இன்றைக்கி மற்ற வேலைகள் ரொம்பவும் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால வாங்கிட்டு வந்த காய்கறிகள் கூட வந்து கழுவி வந்து எடுத்து வைக்கல. அப்படியே தனித்தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் அப்படியே கொண்டு போய் வச்சுட்டேன். லீவில் சாதனா குட்டி வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக எனக்கு நிறைய ஹெல்ப் வந்து பண்ணுறாங்க. சின்ன சின்ன வேலைகள் எது சொன்னாலுமே வந்து செய்வாள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு பொழுதுபோக்கு ஒன்று டிவி இல்லாட்டினா ஃபோன் தாங்க. படிக்கிற வேலையும் வந்து இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் வந்து பார்ப்பாள். டியூஷனுக்கு போகிற வேலையும் இருக்கும். மதியம் எப்போதும் மூணு மணிக்கு மேலே தான் டியூஷனு. டியூஷன் வந்து போகிறதுனால நான் ஃபோனு டிவி பார்க்கும்போது பெருசாக எதுவும் கண்டுக்கிறதில்ல. அவளுக்கு சமையலும் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. அதுவும் ஸ்நாக்ஸ் செய்கிறதுல ரொம்ப வந்து அவளுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். ஃப்ரீ டைமில் ஏதாவது அவளுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வந்து அவளே வந்து நான் செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லுவாள். சரி ஏதாவது செய்யுன்னு சொல்லி விட்டுறது. சமையல் வேலையும் டக்குன்னு வந்து முடிஞ்சிச்சுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து குக்கும்பரும் கேரட்டும் போட்டு தான் வந்து ரைத்தா பண்ணியிருந்தேன். முட்டை வந்து ஒரு ரெண்டு இருந்தது. அது அப்படியே சும்மா மிளகு உப்பு போட்டு வந்து அப்படி பொடி மாஸ் மாதிரி வந்து பண்ணிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் சமையல் செஞ்சிட்ருக்கும்போதே சாதனா அப்பா போய் மளிகை பொருளும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுதான் வந்து லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாட்டி என்னென்ன வாங்கிட்டு வந்தேங்கிறத டீட்டெயிலாக வந்து காமிக்கல, அப்படியே சும்மா ஓவராலாக எடுத்து வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். தீபாவளி வேறு வருது இல்லைங்களா இந்த மாதம். இந்த மாதம் கொஞ்சம் மளிகை பொருள் எக்ஸ்ட்ரா தான் வந்து வாங்கியிருக்கிறேன். பில் கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருக்குது. மளிகை பொருள் வாங்கும்போது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே லிஸ்ட்டு நான் எழுதி எடுத்துகிட்டு போயிடுவேன். நான் எழுதியிருக்கிற லிஸ்ட்டில் என்னென்னு நான் வந்து சொல்லும்போது அவங்க தனியாக வந்து எழுதிட்டு அதுக்கு பில் போடுவாங்க. இந்த தடவை என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் எழுதிட்டு போன லிஸ்ட்டை அங்கே வாங்கி பார்க்கும்போது நான் இதிலே பார்த்து நான் வந்து பொருள் எடுத்துக்கிறேன், நான் தனியாக லிஸ்ட்டு எழுதலன்ட்டாங்க. சரி கையெழுத்து புரியுதா இல்லை நான் ஒரு வாட்டி நான் என்னென்ன எழுதியிருக்கேங்கிறத சொல்லிவிடுவான்னு கேட்டேன். இல்லை வேண்டாம் புரியுதம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் ஏதோ ஒரு சிந்தனையில் சரி போட்டு வைங்கன்னு சொல்லிட்டு நானும் கோயிலுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு வந்து செக் பண்ணும்போது தான் வந்து எனக்கே தெரிஞ்சது, சரி இந்த மிஸ்டேக் திருப்பி பண்ணக்கூடாதுன்னு. என்ன மிஸ்டேக்னு வந்து பார்த்திங்கன்னா நான் லிஸ்ட்டில் எழுதும் போது சில பொருட்களை வந்து மொட்டையாக எழுதியிருப்பேன். இப்போ நெய்யின்னா வந்து பிராண்ட் எழுதியிருக்க மாட்டேன், நெய் மட்டும் இரநூறு கிராம் எழுதியிருப்பேன். ப்ரெஷ்ஷுன்னா வந்து வெறும் ப்ரெஷ்ஷுன்னு மட்டும்தான் வந்து எழுதியிருப்பேன். இதுமாரி சில ஐட்டம்லாம் அது கொஞ்சம் மொட்டையாக தான் வந்து எழுதியிருப்பேன். அவங்க வந்து அதை நெய்யின்னா வந்து பார்த்திங்கன்னா ஜிஆர்பி நெய் வந்து போட்டுட்டாங்க. நான் எப்போதும் ஆவின் தான் தான் வாங்குவேன். அது ஆவின்னு சொல்லி நான் லிஸ்ட்டில் சொல்லும்போது ஆவின் நெய் போடுங்கன்னு சொல்லுவேன், இருபது ரூபா ப்ரெஷ் போடுங்கன்னு சொல்லுவேன். நாங்கள் நின்று லிஸ்ட்டில் சொல்லும் போது நான் லிஸ்ட்டை கொடுத்துட்டு வந்ததுனால அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து அவங்க போட்டுட்டாங்க. அவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, இது என்னோடய மிஸ்டேக் தான் அது. இப்போ நான் இந்த மிஸ்டேக் பண்ணதுனால எனக்கு சில ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக வந்து வந்துருச்சு, கொஞ்சம் பில்லும் அதிகமாகிடுச்சு. பார்த்திங்கன்னா நான் மாதத்துக்கு ஒரு ப்ரெஷ்ஷு தாங்க, இருபது ரூபா ப்ரெஷ் தான் வந்து வாங்குவேன். இது இப்போ நாற்பது ரூபா ப்ரெஷ்ஷு வந்து போட்டு விட்டுட்டாங்க. இந்த எல்ஜி பெருங்காய் தூளுக்கு வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஃப்ரீ உள்ளது. ஃப்ரீ உள்ளது வந்து அவங்க போடவே இல்லை. நான் லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீ உள்ளது ஞாபகம் இல்லாமலே தனி மிளகாய் தூள் தனியாக எழுதியிருந்தேன். ஆனால் இந்த வாட்டி கரெக்டாக எழுதியிருந்தேன். சரி அது எப்படி ஃப்ரீ வருங்கிறனால நான் தனி மிளகாய் தனி மிளகாய் தூள் எழுதலை. ஆனால் அந்த ஃப்ரீ அவங்க கொடுக்க மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஆர்பினா எப்போதுமே நான் வாங்க மாட்டேன், ஆவின் தான் வாங்குவேன். அதுக்கு இதுக்கும் கண்டிப்பாக விலை டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. ஜிஆர்பி போட்டது போட்டுட்டாங்க, அது முப்பது ரூபா அதிகமாக இருக்குது இதில். அதுக்கப்புறம் நான் ஷாம்பு எப்போதுமே வந்து நான் பாக்கெட் ஐட்டம் தாங்க வாங்குவேன். அந்த ஒரு சரம் வந்து வரும் இல்லைங்களா, இருபத்தி நாலு ரூபாவோட எனக்கு முடிஞ்சிடும். ஆனால் இந்த வாட்டி அவங்க பாட்டிலாக வந்து போட்டுட்டாங்க. ஏன்னா நான் மொட்டையாக வெறும் ஷாம்பு தான் வந்து எழுதியிருந்தேன், மீரா ஷாம்புன்னு. அவங்க அந்த பாட்டில் ஐட்டத்தை போட்டுட்டாங்க. இது எழுபத்தஞ்சு ரூபாவோ எழுபத்தி நாலு ரூபா தெரியல. இது இதுலேயும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆயிடுச்சு. அதுமாரி அந்த ரெட் ஹார்பிக் வந்து நான் சின்னது தான் எப்போதுமே எழுதுவேன். நான் ஹார்பிக் மட்டும் ரெட் ஹார்பிக் மட்டும் தான் எழுதியிருந்தேன். ஆனால் அவங்க பெருசாக வந்து வச்சுட்டாங்க. அதுமாரி வந்து மிஷினுக்கு இந்த வாட்டி வந்து லிக்யூடு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரின் லிக்யூடு எழுதியிருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா டாப் லோடு வந்து இது வந்து one eight one sixty five நினைக்கிறேன் அந்த லிக்யூடு, அது வந்து வச்சு போட்டு விட்டுட்டாங்க. நான் வெறும் ரின் லிக்யூடு மொட்டையாக வந்து எழுதிட்டேன். அதனால் அவங்க வந்து இதை போட்டு விட்டுட்டாங்க. இப்போ இதுலேயும் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் எப்போதுமே வறுக்காத வேர்க்கடலை தாங்க வாங்குவேன். நான் வெறும் வேர்க்கடலை மட்டும் எழுதியிருந்ததுனால அவங்க வறுத்த வேர்க்கடலை வந்து போட்டு விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. சரி இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு நாம் எப்போதும் வாங்குறத வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். சாதாரணப்பா சரி வேண்டாம் விட்டுட்டு வாங்கிட்டு வந்தாச்சு, நெக்ஸ்ட் டைம் வந்து அதுமாரி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எதுவும் வந்து மாற்றலை, அப்படியே வச்சாச்சு. அப்போ தாங்க வந்து நான் இனிமேல் இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு வந்து முடிவு எடுத்தேன். என்ன தான் நம்ம லிஸ்ட்டு எழுதிட்டு போனாலுமே நாம் ஒரு தடவை வந்து அவங்கள்ட்ட சொல்லி நம்மளுக்கு என்னென்ன வேணுங்கிறத தெளிவாக சொல்லி வாங்கிட்டு வரணுன்ட்டு வந்து முடிவு பண்ணிட்டேன். தீபாவளி வேறு வருது இல்லைங்களா, அதனால் வந்து எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா எப்போதுமே நான் வந்து மூணு லிட்ரு எழுதுவேன். ரேஷனில் ஒரு லிட்ரு வாங்குவேன், கரெக்டாக நாலு லிட்ரு இருக்கும். இந்த வாட்டி வந்து பலகாரம்லாம் போடணுங்கிறதுனால நான் அஞ்சு லிட்ரு கேனாவே வாங்கிட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த two hundred M L seven up bottle வந்து மூணு ஃப்ரீ கொடுத்துருந்தாங்க. இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து வாங்கியாச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தாங்க போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விளாகில் வந்து பார்க்கலாம். பாய்.